வணக்கம். நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவு எண்டோகிரைனாலஜி எனப்படும். நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவு எண்டோகிரைனாலஜி எனப்படும். தாமஸ் அடிசன் என்பவர் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை ஆகும். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை தாமஸ் எடிசன் என குறிப்பிடப்படுகிறார். இங்கிலாந்து நாட்டு உடல் செயலியல் வல்லுநர்களான WH Bayliss மற்றும் EH Starling ஆகியோர் ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் 1909ஆம் ஆண்டு அறிமுகம் செய்கிறார். அவர்கள் முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் செக்ரிட்டன். முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் செக்ரிட்டின் ஆகும். நன்றி.